வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பாடசாலை நேரங்களில் விதிக்கப்பட்ட தடை வெளியான புதிய அறிவிப்பு. கடந்த காலங்களில் வரிசையில் நின்று இறந்த நெருக்கடி இனி ஏற்படாது, அனுர நம்பிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையம் செல்லும் பயணிகள் மற்றும் உறவினர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கேக்கில்லி காலாவதியான பொருட்கள் விற்பனை, அதிகாரிகள் அதிரடி சோதனை. சேவையை முறையாக வழங்க முடியாவிட்டால் ராஜினாமா செய்யுங்கள், அமைச்சர் கடும் எச்சரிக்கை. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கட்டுமானத் துறையில் உள்ளவர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணலேற்றி சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்திருந்தது. எரிபொருள் எரிவாயு இல்லாமல் மக்கள் வரிசையில் நின்று இறந்தது போன்ற ஒரு நெருக்கடி இலங்கையில் மீண்டும் ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கொலன்னாவ பெட்ரோலிய களஞ்சிய வளாகத்தில் ஆறு எண்ணெய் களஞ்சிய தாங்கிகளின் நிர்மாண பணிகள் ஆரம்பித்து வைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மக்களின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் பொறுப்பு அரசாங்கத்திற்குள்ளது. தற்போதைய அரசாங்கம் அந்த பொறுப்பை நிறைவேற்ற அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது. எந்த ஒரு தொழிற்சங்கமும் அரசாங்கம் மேற்கொள்ளும் திட்டத்தை தடுத்தால் அது தொடர்பில் முடிவு எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஒரு நிறுவனம் பழமைவாத மரபுகளுடன் முன்னேற முடியாது. அதேபோல் ஒரு நிறுவனம் மனித உழைப்பை மட்டும் கொண்டு முன்னேறாது. ஒரு நிறுவனம் முன்னேற வேண்டுமென்றால் தொழில்நுட்பமும் அறிவியலும் இணைக்கப்பட வேண்டும். தொழில்நுட்பம் அல்லது அறிவியலுக்கு பயப்படும் எந்த ஒரு நிறுவனமும் வளர்ச்சியடையாது. ஒரு அரசாங்கம் கவிழ்க்கப்படும் போது ஆளும் கட்சி தொழிற்சங்க உறுப்பினர்கள் புதிதாக தெரிவாகும் அரசாங்கத்தின் தொழிற்சங்கத்தில் சேர அழுத்தம் கொடுக்கப்படும் என்பது முன்பிருந்த நிலையாகும். இல்லையெனில் மற்ற தொழிற்சங்கங்களின் உறுப்பினர்களுக்கு நிறுவனத்திற்கு நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. எண்ணெய் நிறுவன ஊழியர்கள் அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டனர். வரலாற்றில் வாக்குச்சாவடிகளை கொள்ளையடிக்க கூட அரசு ஊழியர்கள் பயன்படுத்தப்பட்டனர். கடந்த ஆண்டு இது போன்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் மாற்றினோம்.
இந்த அரசு ஊழியர்களும் இதனால் துன்புறுத்தப்படவில்லை. நம் நாட்டில் உள்ள பொதுமக்கள் முன்பு போலவே அதே அழிவுகரமான முடிவை எதிர்பார்க்கிறார்களா? மக்கள் இதுபோன்ற விடயங்களை எதிர்பார்த்திருந்தால் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்க மாட்டார்கள். அவர்கள் பழைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். அவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற இடங்களை வழங்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் சிலர் மாற தயாராக இல்லை. மாற்றத்திற்கு தயாராகும் நாங்கள் அவர்களை அழைக்கின்றோம். இல்லையே நாங்கள் முடிவுகளை எடுக்க தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் தோண்டி தோண்டி பார்த்து பார்த்து பணியாற்றுவதில்லை. இந்த முற்போக்கான மாற்றத்தை குறுகிய அரசியல் கோணத்தில் பார்க்க வேண்டாம். பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை பெட்ரோலிய களஞ்சிய முனைய நிறுவனத்தின் நவீனமாக்குதலுக்கு ஈரானிய தலைவர் வந்து அடிக்கல் நாட்டினார். ஆனால் உரிய காலத்தில் அந்த பணிகள் நடைபெறவில்லை. இதன் காரணமாக மின்சார கட்டணம் கூட மேலதிக சுமையாக மாறியுள்ளது. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை நாங்கள் நவீனமயமாக்கி அதன் திறனை அதிகரித்து வருகின்றோம். மேலும் எண்ணெய் ஆய்வு திட்டத்தை தொடங்க நிபுணர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தொண்டர் அடிப்படையில் முன்வந்துள்ளனர். ஹட்டன் டிகோயா நகரத்தில் உள்ள கடைகள், சில்லறை விற்பனை நிலையங்கள், உணவகங்கள், வெதுப்பகங்கள் மற்றும் இறைச்சி கடைகளில் திடீர் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் டிகோயா நகர சபையின் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் குழுவினரால் உள்ளூராட்சி வாரத்துடன் இணைந்து அம்பகமுவ சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகத்தின் பல பொது சுகாதார பரிசோதகர்களின் ஒத்துழைப்புடன் திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மனித பாவனைக்கு பொருத்தமற்ற உணவுகள் கைப்பற்றப்பட்ட நிலையில் முறையற்ற வகையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்ட வியாபார நிலையங்களுக்கு எதிராக ஹட்டன் நீதவான் நீதிமன்றம் ஊடாக வழக்கு தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சில வியாபாரிகளுக்கு சிறு குறைபாடுகளை சரி செய்ய பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கால அவகாசத்தின் பின்னரும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யாத வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்களினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுகாதார விதிமுறைகளை பேணாத பல வர்த்தக நிலையங்களுக்கு முதற்கட்ட எச்சரிக்கை கடிதங்களும் இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்களினால் வழங்கப்பட்டுள்ளது. ஹட்டன் டிக்கோயா நகரங்களில் தொடர்ந்து காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்பாடு மண்டபத்திற்கு பார்வையாளர்கள் நுழைவதற்கான கட்டுப்பாடுகள் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கட்டுப்பாடுகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்குமாறும் மற்றும் அதற்கேற்ப வருகை திட்டமிடுமாறும் கட்டுநாயக்க விமான நிலையம் அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது.
புறப்படும் மண்டபத்திற்கு உச்ச நேரங்களில் பார்வையாளர்கள் நுழைவதற்கான கட்டுப்பாடு சீரான முறையில் முன்னெடுக்கப்படும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு பத்து மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை புறப்படும் பகுதிக்கு பயணிகள் அல்லாதோருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது அனைத்து பயணிகள் மற்றும் விமான நிலைய வருகையாளர் அனைவருக்கும் எளிதான மற்றும் தடையற்ற சேவையை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நிலைமை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு வழங்கும் மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரயில் சேவையை முறையாக இயக்க முடியாத அதிகாரிகள் பதவியை ராஜினாமா செய்யலாம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ரயில் திணைக்கள அதிகாரிகள் ரயில்களை முறையாக பராமரிக்க தவறிவிட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட போக்குவரத்து துறையில் ஈடுபட்டுள்ள அரசு அதிகாரிகளுடன் களுத்துறை மாவட்ட செயலகத்தின் புதிய கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக காலி மற்றும் கொழும்பு இடையே இயக்கப்படும் முக்கிய ரயில்கள் உடைந்த ஜன்னல்கள், செயற்படாத மின்விசிறிகள் மற்றும் சுகாதாரமற்ற கழிப்பறைகள் போன்ற பிரச்சினைகளை அவர் எடுத்துரைத்துள்ளார். ஒரு சிறுவன் தனது முதல் ரயில் பயணத்தின் போது ஒரு பழுதடைந்த ஜன்னலில் இருந்து விழுந்து இரண்டு விரல்களை இழந்த ஒரு துயர சம்பவத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வளவு மோசமான சேவையை நாம் எப்படி நியாயப்படுத்த முடியும்? குறிப்பாக ஒரு மாதத்துக்குள் கழிப்பறை, ஜன்னல்கள், மின்விசிறிகள் போன்றவற்றில் தெளிவான பழுது பார்ப்புகளை காண விரும்புகின்றேன். அடிப்படை தேவையை வழங்க முடியாவிட்டால் வெளியேறுங்கள், இது இறுதி எச்சரிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல இடங்களில் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுக, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.